2005ஆம் ஆண்டு சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த மெட்டி ஒலி சீரியலின் மூலம் சீரியல் உலகுக்கு அறிமுகமானவர்தான் நடிகை krithika annamalai. பல கேரக்டர்களை செய்து இன்று வரை அசத்தி கொண்டிருப்பவர். சின்ன திரையில் நடிப்பதோடு நின்றுவிடாமல் வெள்ளித்திரைகளிலும் நடித்திருக்கிறார். இதனையடுத்து இவருக்கு ரசிகர்கள் எண்ணிக்கை அதிகரித்ததன் காரணமாக சமூக வலைத்தள பக்கங்களில் ஃபாலோவர் செய்பவர்கள் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டது. krithika annamalai ஆண்டாள் அடிமை என்ற படத்தில் சத்யராஜுக்கு தங்கையாக ஒரு சிறு கேரக்டர் ரோலை செய்திருப்பார். இதனையடுத்து பேசாத கண்ணும் பேசுமே படத்தில் குணாலின் தங்கையாக நடித்திருப்பார். எனினும் திரைப்படங்கள் இவருக்கு கை கொடுக்காததை அடுத்து சின்னத்திரை சீரியல்களில் ஆர்வத்தோடு நடித்து வரும் இவர் ஆனந்தம், ஆடுகிறான் கண்ணன், கணவருக்காக, செல்லமே, முந்தானை முடிச்சு போன்ற பல சீரியலில் நடித்து நல்ல ரீச் கொடுத்தார். சீரியல்களில் மட்டுமல்லாமல் கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மானாட மயிலாட நடன நிகழ்ச்சியில் பங்கேற்று தன்னுடைய நடன திறமையையும் வெளிப்படுத்திய இவர் திருமணமானதை அடுத்து 3 வருடங்கள் பிரேக் எடுத்துக்கொண்டார். மீண்டும் பிஸியாக இருக்கக்கூடிய இவர் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் ரசிகர்களின் மனதை அள்ளிச் செல்லக்கூடிய வகையில் உள்ளது. இதற்கு காரணம் மரகதவீணை, கேளடி கண்மணி, வம்சம் போன்ற தொடர்களில் இழுத்து போர்த்தி நடித்த இவர் மாடர்ன் உடையில் ஒரு மார்க்கமாக காட்சியளித்திருக்கிறார். அதுவும் இதுவரை காட்டாத கவர்ச்சியில் கருப்பு நிற உடையில் ரசிகர்களை சுண்டி இழுத்திருக்கும் இவருடைய புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் நச்சென்று இருப்பதாக ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். தன்னுடைய மேனி அழகை பக்குவமாக வெளிப்படுத்தியிருக்கும் இவருடைய புகைப்படங்கள் பார்ப்பதற்கே மீண்டும் மீண்டும் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பதால் ரசிகர்கள் தொடர்ந்து புகைப்படத்தை பார்த்து வருவதோடு மட்டுமல்லாமல் லைக்குகளையும் அள்ளி குவித்து வருகிறார்கள். வித்தியாசமான கெட்டப்பில் இருக்கும் இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் ட்ரெஸ்ஸு கலண்டு விழப்போகுது, வேற மாதிரி வேற லெவலில் இருக்கீங்க கிருத்திகான்னு இவருக்கு மாற்றி மாற்றி கமெண்ட்டில் பதிவிட்டு வராங்க. இலசுகளின் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கும் இந்த சஞ்சலத்துக்கு ஒவ்வொன்றும் இணையதளவாசிகளின் மனதில் சலனத்தை ஏற்படுத்தோடு இப்படி ஏன் பண்ணுறீங்க என்ற கேள்வியும் ரசிகர்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க இவரிடம். நீங்கள் நல்ல ஒரு கேரக்டர் ரோல் தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் இது போல் கிளாமர்லாம் காட்டுறீங்க? உங்களுடைய முன்னழகு எடுப்பாக தெரிகிற மாதிரி இது வரைக்கும் ஃபோட்டோஸ்லாம் போட்டதில்லை, ஆனால் இப்போது முன்னழகு தெரிகிற மாதிரிலாம் ஃபோட்டோஸ் போடுறீங்க, இது உங்களுக்கு செட் ஆகலைன்னு சில ரசிகர்கள் அவருக்கு அன்பாலையும் சொல்லிட்டு வராங்க. என்னதான் இருந்தாலும் இவருக்கு இதுதான் நச்சுன்னு இருக்குன்னு நம்ம பசங்க பல பேர் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.